மதுவிலக்கை முழுமையாக அமல்படுத்த கோரி தமுமுக மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரத்தில் பலர் உயிரிழந்த சம்பவம் கண்டித்து மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியின் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தோழர்களாம் அமைப்பின் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் தமிழகத்தில் முழுமையாக மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும், மதுவிலக்கு மட்டுமல்லாமல் அடுத்த கட்டமாக போதை சம்பந்தமான கஞ்சா போன்றவற்றை முழுமையாக காவல்துறை இரும்பு கரம் கொண்டு கட்டுப்படுத்த வேண்டும் என இன்று தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக karur மாவட்டம் அரவக்குறிச்சி அடுத்த பள்ளப்பட்டி பிரிந்த நிலையில் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மதுவிலக்கை தமிழக அரசு அமல்படுத்த வேண்டும் என கோஷங்கள் எழுப்பினர்.
karur மாவட்ட தலைவர் ஹாஜி எஸ்.எம். சாகுல் ஹமீது அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் கரூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய karur மாவட்ட பள்ளப்பட்டி நகர பொருளாளர் எவரஸ் அரபாத் பாய் அவர்களுக்கும், பள்ளப்பட்டி நகர மாமக செயலாளர் சூலப்புரம் லுக்மான் பாய் அவர்களுக்கும்.
குடிசை தீக்கரையான பொழுது நம்முடைய முனவர்ஜன் அவர்கள் பேரில் தான் KC Palaniswami அவர்களுடைய ஒத்துழைப்போடு காரை வீடு கட்டி கொடுத்தார்கள். காரை வீடு கட்டி கொடுத்து மின் இணைப்பு இருக்கிறது, எல்லாம் இருந்து வாங்கவில்லை. அவருக்கு மட்டும் டிக்கெட் வாங்கிய பொழுது அந்த இங்கிலாந்தை சேர்ந்த நபர் ஆச்சரியமுற்று, இந்த தேசத்தில் இந்த உலகத்தில் இப்படி ஒரு ஆட்சியா, பெண்களுக்கு டிக்கெட் இல்லாமல் அரசு மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறது. தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மக்கள் முதல்வர் பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். இங்கே பெண்களுக்கு இலவச பேருந்து என்ற பொழுது பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அவர் ஒரு கட்சி பொறுப்பாளர், ஒன்றிய பொறுப்பாளர். ஆனால் அது என்ன ஆயிற்று என்றே தெரியவில்லை. கஞ்சா நடமாட்டம் இப்பொழுது பள்ளப்பட்டியில் மிகுதியாக நடந்து கொண்டிருக்கிறது. கஞ்சாவை எதிர்த்து கஞ்சாவினால் பல்வேறு அசம்பாவிதம் நடக்கிறது என்பதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நாங்களே ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது எவனோ ஒரு கபோதி நேருக்கு நேர் சென்று கருத்தியல் ரீதியாக சந்திக்க முடியாதவன் ரிபாயிதின் கஞ்சா கடத்துகிறான் என்று மாவட்ட ஆட்சியர் தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறான். என்ன ஆச்சரியம்! காவல்துறை அதிகாரிகள் தாராளமாக வரலாம், வந்து ஆய்வு செய்யலாம். ஆனால் இது போன்ற நடவடிக்கைகளை தடுக்க வேண்டும் என்று நாம் முனைகின்றோம், ஆங்காங்கே கோரிக்கை வைக்கின்றோம். வாசிம் அக்ரம் காவல்துறையால் கொல்லப்பட்டது போன்று பல்வேறு நடவடிக்கைகள், குற்ற நடவடிக்கைகளை கண்டித்து கூட நாம் இங்கே கண்டன ஆர்ப்பாட்டத்தை முழங்கிக் கொண்டிருக்கின்றோம். கஞ்சாவையும் மதுவையும் மது போதைகளையும் கடுமையாக எதிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ரிபாயிதின் கஞ்சாவுக்கு உடந்தையாக இருக்கிறான் என்று எவனோ ஒரு கஞ்சா வியாபாரி எங்கே அவனுடைய குடி கெட்டு விடுவோம் என்று கள்ள கடிதம் ஒன்றை எழுதியிருப்பதாக எனக்கு ஒரு தகவல் வந்தது. அன்பு சகோதரர்களே, உண்மையான இந்த கஞ்சா வியாபாரிகள் நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது காவல்துறையிலிருந்து உளவுத்துறை வரைக்கும் தெரியாத தகவல் அல்ல. அது ஒன்றும் புதிதாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. யாரோ சிலர் கண்டிப்பிருக்கிறார். நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நம்முடைய ஆப்டிகல்ஸ் கண்ணாடிகள் உட்கார்ந்து கொண்டு அவர் வந்து மாணவர்களை தொப்பியெல்லாம் கரண்ட சொல்லி பீடா வாங்கி கொண்டிருந்த மாணவர்களை பீடா வாங்கி கொண்டிருந்தார். ஒருவர் 10 ரூபாய், 15 ரூபாய், 5 ரூபாய்க்கு ஒரு வெத்தலையும் பாக்கு வைத்து பீடா வைத்து.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வளர்ந்தமிழ் நாடு வாழ்கவே, வீழ்க வீழ்க வீழ்கவே, வெறிதரும் போதை வீழ்கவே. பேரன்புள்ள முதல்வரே, பெரியார் வழியை நினையுங்கள், ஆறத்தழுவும் முதல்வரே, அண்ணா சொன்னதை நினையுங்கள், கனிவு மிக்க முதல்வரே, கலைஞர் சொன்னதை நினையுங்கள், நேசம் கொண்ட முதல்வரே.
கட்சியின் karur மாவட்ட தலைவர் ஷாகுல் ஹமீத் ஆகிய நான் இன்று என்னுடைய தலைமையில் karur மாவட்டம் சார்பாக பள்ளப்பட்டி நகர பஸ் நிலையத்தில் மதுவிலக்கை முழுமையாக அமல்படுத்த சொல்லி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், தோழர் களம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் மற்றும் பல இயக்கங்களை சார்ந்த சமூக இயக்கங்களை சார்ந்த அனைவரும் கலந்து கொண்டனர். இந்த போராட்டம் எதற்காக நடைபெற்றது என்றால், தமிழகத்தில் முழுமையாக மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்றும், மதுவிலக்கு மட்டுமல்லாமல் அடித்தளமாக இருக்கும் மதுவிலக்கு என்றாலும் அதனை தொடர்ந்து வரக்கூடிய போதை வஸ்துகள், கஞ்சா போன்றவைகளை முழுமையாக காவல்துறை இரும்புக்கரம் கொண்டு கட்டுப்படுத்த வேண்டும் என்று எங்களுடைய பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் மாநில பொதுச் செயலாளர் பேரன்புக்குரிய அப்துல் சமத் அவர்கள் அறிவுறுத்தலின்படியும் தமிழகம் முழுவதும் நடைபெறக்கூடிய போராட்டத்தின் ஒரு பகுதியாக இன்று பள்ளப்பட்டியில் நடைபெற்றது. இதில் முழுமையாக மதுவிலக்கை கண்டிப்பாக தமிழக அரசு அமல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்தின் முக்கிய காரணமாக நடத்தியுள்ளோம். அது மட்டுமல்லாமல் சிறுபான்மையினருக்கும் பல நல்ல உபதேசங்களை செய்துள்ள தமிழக அரசு எடுத்துக்காட்டாக இஸ்லாமிய நீண்ட நாள் சிறை கைதிகள் விடுதலை மற்றும் மகளிர்களுக்கான சுய உதவி தமிழ்நாடு முஸ்லீம் தொண்டு இயக்கம் மூலம் பல லட்சங்கள் மகளிர் சுய உதவி குழுக்காக கொடுத்துள்ளது. அது மட்டுமல்லாமல் மகளிர்களை சந்தோஷப்படுத்தும் அளவில் இலவச பேருந்து வசதி, மாதம் ரூபாய் 1000, அதுபோல் பல நல்ல திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பெண்கள் வீட்டில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் மிக முக்கியமாக ஆண்கள் சம்பாதித்து அந்த பணத்தை வீட்டிற்கு தர வேண்டும். அது சரியாக வீட்டிற்கு வந்து சேர வேண்டும் என்றால் மதுவிலக்கை முழுமையாக அமல்படுத்தினால் மட்டுமே குடும்பத்திற்கு முழுதாக சந்தோஷமாக இருக்கும். இப்பொழுது மகளிரை மட்டும் சந்தோஷம் படுத்தி கொண்டிருக்கும் எங்கள் தமிழக முதல்வர் கூடிய விரைவில் தமிழக மக்கள் அனைவரும் குடும்பத்துடன் குழந்தைகளுடன் சந்தோஷமாக இருப்பதற்கு, வாழ்வில் விளக்கேற்றுவதற்கு ஒரே வழி மதுவிலக்கு முழுமையாக தடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறுகிறேன். அஸ்ஸலாமு.
கட்டி கொடுத்து மின் இணைப்பு இருக்கிறது, எல்லாம் இருந்து வாங்கவில்லை. அவருக்கு மட்டும் டிக்கெட் வாங்கிய பொழுது அந்த இங்கிலாந்தை சேர்ந்த நபர் ஆச்சரியமுற்று, இந்த தேசத்தில் இந்த உலகத்தில் இப்படி ஒரு ஆட்சியா, பெண்களுக்கு டிக்கெட் இல்லாமல் அரசு மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறது. தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மக்கள் முதல்வர் பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். இங்கே பெண்களுக்கு இலவச பேருந்து என்ற பொழுது பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அவர் ஒரு கட்சி பொறுப்பாளர், ஒன்றிய பொறுப்பாளர். ஆனால் அது என்ன ஆயிற்று என்றே தெரியவில்லை. கஞ்சா நடமாட்டம் இப்பொழுது பள்ளப்பட்டியில் மிகுதியாக நடந்து கொண்டிருக்கிறது. கஞ்சாவை எதிர்த்து, கஞ்சாவினால் பல்வேறு அசம்பாவிதம் நடக்கிறது என்பதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நாங்களே ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது எவனோ ஒரு கபோதி நேருக்கு நேர் சென்று கருத்தியல் ரீதியாக சந்திக்க முடியாதவன் ரிபாயிதின் கஞ்சா கடத்துகிறான் என்று மாவட்ட ஆட்சியர் தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறான். என்ன ஆச்சரியம்! காவல்துறை அதிகாரிகள் தாராளமாக வரலாம், வந்து ஆய்வு செய்யலாம். ஆனால் இது போன்ற நடவடிக்கைகளை தடுக்க வேண்டும் என்று நாம் முனைகின்றோம், ஆங்காங்கே கோரிக்கை வைக்கின்றோம். வாசி மக்களும் காவல்துறையால் கொல்லப்பட்டது போன்று பல்வேறு நடவடிக்கைகள், குற்ற நடவடிக்கைகளை கண்டித்து கூட நாம் இங்கே கண்டன ஆர்ப்பாட்டத்தை முழங்கிக் கொண்டிருக்கின்றோம். கஞ்சாவையும் மதுவையும் மது போதைகளையும் கடுமையாக எதிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ரிபாயிதின் கஞ்சாவுக்கு உடந்தையாக இருக்கிறான் என்று எவ்வளவு ஒரு